பல்வேறு துறைகளில் ஆக சிறந்த ஆளுமைகளை சந்தித்து நாம் நேர்காணல் எடுத்து வருகிறோம். அந்த வகையில் மீண்டும் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள். அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கின்ற வாருங்கள், அவரிடமே கேட்போம். வணக்கம் பாண்டே சார்.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்றைய கேள்வி கனவல் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரும் அன்போடு வரவேற்கிறோம். வாருங்கள், இன்றைய கேள்வி கனவல் நிகழ்ச்சியில் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் நம்முடன் இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கின்றன, கேட்கலாம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
பண்ணுங்க, டேட் சொல்லுங்க, ஆள் சொல்லுங்க,
எல்லாம் உங்ககிட்ட படிச்சுட்டு போனவங்க எழுதுறாங்க.
அப்படிலாம் அப்படிலாம் அவமரியாதை பண்ணாதீங்க என்னைய.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
புரியுங்களா? அப்படிலாம் அவமரியாதை பண்ண நீங்க என் ஸ்டூடெண்ட் சொன்னா நீங்க ஸ்டூடெண்ட் ஆயிட முடியாது.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
சரிங்களா? நீங்க நீங்க ஏகலைவரா இருக்கலாம், நான் உங்களுக்கு சொல்லி தரல. நீங்க துரோணாச்சாரியார் பார்த்துக்காம நீங்க ஏகலைவரா இருக்கலாம், நான் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அதுக்காக நீங்க சொல்லிக்கங்க, உங்களுக்கு பெருமைக்கு வரும்போது பாண்டே சொல்லிக்கங்க, சிறுமை வரும்போது பாண்டே, எனக்கு அது பிரச்சனை இல்லை.
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்
இல்ல. ஆனா உண்மை என்னங்கிறது தெரியும். தந்தி டிவில வரும், தந்தி டிவி வேலை பார்க்குற பூரா என் சிசு பிள்ளையா, இது என்ன உங்களுக்கு கணக்கா இருக்கு?
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க, அதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு டீசென்ட்.